முடியல.
தூங்கவே இல்லைங்க.
ஐயோ
போட்டு உருட்டு உருட்டுன்னு உருட்டுது.
குட்டி போட்டுருச்சு. அட்டப்படி எடுத்து வச்சு தங்கம் அதை கொண்டு வந்து சேர்த்து வச்சிருக்கா. இங்கே அன்னைக்கு பீச்சு போன போயிட்டு நான் ஒரு பொண்ணை ஒன் சைடாக லவ் பண்ணேன். சரி, டபுள் சைடுன்னு வச்சுக்கோங்க. அதுக்கு வந்து இந்த மரத்தெல்லாம் வெட்டிடணும். ரொம்ப வீட்டுக்கு இடைஞ்சல். நான் பரவாயில்ல, ஓரளவு கூலிங்காக இருக்குது.
பாருங்க, அப்படியே அப்படியே காட்டுமா ஃபோக்கஸிங் நம்ம வீட்டை. இது வீடு.
ஹாய்ங்க, குட் மார்னிங். ஏங்க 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 இருங்க, அமைதியா இருங்க, அமைதியா இருங்க. என் பொண்ணு வீடியோ எடுத்தால் மட்டும் கரெக்டாக கத்த ஆரம்பிச்சிடும். பிப்ரவரி பதினாலுங்க, அதனால் காலையிலே குள்ளாய்க்கு வந்து ஹாப்பி பர்த்டே சொல்லலான்ட்டு இருக்கிறேன். பிஸ்கெட் தின்ன வாய் தான்.
ஆ,
நீங்கள் வந்து லவர்ஸ் டேங்க, அதனால் எங்களுக்குள்ளே இருக்கிற நட்பு ரகசியங்களை நீ பரிமாறிக்க போகிறோம். என்னன்னு கேட்டிங்கன்னா, சின்ன வயசில் நான் ஒரு பொண்ணை ஒன் சைடாக லவ் பண்ணேன். சரி, டபுள் சைடுன்னு வச்சுக்கோங்க. அதான் இவன் என்ன கேட்குறா, நீ அப்போலேருந்தே பொறுக்கி போய, எப்பயும் நம்பர் கொடுத்தா பொறுக்கி ஏன் நீ கல்யாணம் பண்ண ஏன்?
அதான் தெரியாம பண்ணி தொலைஞ்சிட்டேனே, அதுக்கு மேல என்ன?
காலையிலே அதாங்க உட்காந்து அப்படியே தெரியாமல் வாயை கொடுத்து மாட்டாங்க, நானே மாட்டிட்டேன்.
அதுவும் இல்லாமங்க இன்னைக்கு கரெக்டா பாப்பாவுக்கு எத்தனை மாசம் என்ன எத்தனை மாசம்னு கேட்டுக்கிட்டே இருந்தீங்க. இன்னைக்கு பதினாலாம் தேதி பாப்பாவுக்கு வந்து நாலு மாசம் கம்ப்ளீட்.
கம்ப்ளீட்டட் ஆகிருக்கு.
ஆமா, இப்ப அஞ்சாவது மாசம் தொடங்குது.
ஒவ்வொரு மாதத்தையும் கொண்டாடிட்டு இருக்கா அவ வீட்டில். டீ போட்டு குடிக்கிறது, பிஸ்கட் திங்கிறது காலை, இதுதான் கொண்டாட்டம். இன்றைக்கி நம்ம வீட்டில் என்ன ஸ்பெஷல்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி வந்து நாங்கள் ஏதாவது டிஃப்ரெண்ட்டாக செய்ய போகிறோம். நாலாவது மாதம் பொண்ணுக்கு செலிப்ரேட் பண்ணுறோம்.
செலிப்ரேட் பண்றேன்னா அவளுக்கு அதுல சந்தோஷமா இருக்கணும், அவ சாப்பிடுற மாதிரி இருக்கணும், நீ செய்யணும்.
அது இல்லாமல்
நம்ம திங்கிறதுக்கு செலிப்ரேட் பண்ற.
அது இல்லாமல் இன்றைக்கி வந்து லவ்வர்ஸ் டே வேறையா, அதனால நான் போயிட்டு என்னப்பன் சிவனை பார்த்துட்டு வரலான்ட்டு இருக்கிறேன். இன்றைக்கி குளிச்சு குளிச்சுட்டு அப்படியே அந்த விளாக் கண்ணி பண்ணுறோம். கோயில் ஒன்று
அதானே பார்த்தேன், ஏதாவது லவ்வர்ஸ் டே அன்னைக்கு ஏதாவது வாங்கிட்டு வந்து தர போறேன்னு சொல்ல போறேன்.
என்ன லவ்வர்ஸ் டேக்கு வாங்கி தர்றது? அது லவ்வர்ஸுக்கு தான் டே. நம்ம வந்து மேரிட் கப்புள்ஸ், நம்ம என்னென்ன லவ்வர்ஸா? இதுக்கு தாங்க நானும் நைட்லேருந்து இந்த பூனி தேடி இருந்தேன். நைட்டு ஃபுல்லாக எலி அட்டகாசம் தாங்க முடியல.
தூங்கவே இல்லைங்க.
ஐயோ
போட்டு உருட்டு உருட்டுன்னு உருட்டுது.
குட்டி போட்டுருச்சு. அட்டப்படி எடுத்து வச்சோன்னே குட்டி போட்டுருச்சு. அது எல்லாத்தையும்
ஏன்னா இடைஞ்சலா ஜாமான்லாம் கடந்துச்சுங்க.
ஐயோ புஷ்டா புஷ்டா இருங்க காட்டுறேன். ஆ எடுத்துட்டு போய் எங்க கொடுக்கலாம்?
கிளீனிங் ஒர்க் நடக்குது.
ஃப்ரிட்ஜ் வாங்கினப்ப வாங்கினது கட்டெல்லாம் கழட்டி போட போறாங்க. ஒன்றும் இடம் பத்தல.
ஆமா, இடம் பத்தலைங்களாங்க, அதனால கட்டில்லாம் கழட்டி போட்டுடலாம்.
செம வேலை.
அது யூ படுக்கிறதும் கிடையாது யாரும், அதனால சரி கழட்டி போடலாம் அப்படின்னு.
வயசானதுக்கு எலி தொல்லை தாங்க முடியல. பூனை வேற உள்ளே வந்து எலியை பிடிச்சி பிடிச்சி கடிச்சு போட்டுருதா, அது ஸ்மெல் வேற ஒரு பாப்பா இருக்கு, செட் ஆகாது.
ஆமா, ஆ
அதனால இப்போ எல்லாத்தையும் எடுத்து கடாசிட்டு முடிஞ்சா இதுல ஒரு ஸ்க்ரீனை வாங்கி விட்டோம்னா கொஞ்சம் நல்லா இருக்கும்.
நல்லா இருக்கும்.
அது இல்லாமல் உள்ள ஓவர் ஹீட்டை வந்து அது இது பண்ணாது.
ஆமா,
அதுக்கு தான் நான் பிளான் பண்ணிட்டு இருக்கேன்.
அது காப்பி ரைட் ஆமாம்மா.
ஆமா,
வீடு கிளீன் பண்றாருங்க, இடம்.
வீடு எப்படி இருக்குன்னு பாருங்க. அப்படியே அப்படியே காட்டுமா ஒரு ஃபோக்கஸிங் நம்ம வீட்டை. இது வீடு.
ஆமா, கிளீன் பண்றாருங்க, அதனால.
அதை விட ஹைலைட்டு இந்தாண்ட குப்பை, அவ்வளவு குப்பை கிடக்கு. இப்போ மெயினாக நான் அதுக்கு தான் இது பண்றேன்.
ஆமா, எல்லாம் இந்த பூனையால இன்னைக்கு இது பண்றோங்க.
ஊர்பட்ட குப்பை பூனை பண்ற வேலை எல்லாத்தையும் அடிச்சு க்ளீன் பண்ணி நாளைக்கு வீட்டை கழுவி விடணும். இப்போ அவ்வளோ அதுவும் சொல்ல முடியாத
ஆமா, நாளைக்கு கழுவி விடணும். அங்க சட்டர்கிட்ட ஸ்கிரீன் வாங்கி இது பண்ணணுங்க.
அடிச்சுக்க வேண்டியதான். என் வீட்டில் அத்தி மரம் நல்லா காய் காய்ச்சிருக்குங்க. அதுக்கு நிறைய பழுத்துருச்சு. அது மேலே போயிட்டு பிடிச்சிட்டு வரணும். அத்தி மேலே ஏறிட்டேங்க. உயிரை கையில் பிடிச்சி நடக்க வேண்டியதாக இருக்குது. திடீர்னு உடஞ்சிரும். ரொம்ப வருஷம் அது ஒரு சீட்டு என்ன கண்டிஷனில் இருக்குன்னு. மரம் எல்லாம் வீட்டு மேலே இருக்குது.
அங்கே போகணும், நிறைய பழம் இருக்குது. அத்திப்பழம் மரத்தில் பார்க்குறதுக்கு சூப்பராக இருக்குங்க. அப்படியே ஒரு அழகாக சைஸ் சைஸாக இருக்குது. நான் ரொம்ப நாளாக எடுக்காமல் விட்டுட்டேன். இங்கே நிறைய கிடக்கு. இங்கே கீழே கிடக்கிறதெல்லாம் நமக்கு வேணாம், பூச்சி அடிச்சிருக்கும். மேலே இருக்கிறத எடுத்துகிட்டு போய்ட்டு கொஞ்சம் ஜூஸ் போட்டு குடிச்சிட்டு வச்சு தான் எடுக்கணும். இருங்க காட்டுறேன். கொஞ்சம் எடுத்துகிட்டு போய் ஜூஸ் போட்டுக்கலாம். மீந்ததுன்னா பவுடர் ரெடி பண்ணிக்கலாம். என்னால் இப்போதைக்கு பறிக்க முடியாது மரத்து மேலாம் ஏறி, அதனால் இருக்கிறத மட்டும் கொஞ்சமாக எடுத்துகிட்டு போகிறேன். இந்த காய் பொரியல் செஞ்சு சாப்பிட்டா அவ்வளோ அருமையாக இருக்குங்க. பருப்பு போட்டு கூட்டு செய்யலாம், துவையல் மாதிரி செய்யலாம், அருமையாக இருக்கும். அது எடுத்துகிட்டு போய் என் முன்னாடி இன்றைக்கெல்லாம் செஞ்சு கொடுக்க சொல்லணும். காய் கொஞ்சம் போட்டு வணக்கி தொட்டுக்க எதுவும் இல்லை இன்றைக்கி. அவளுக்குமே ரொம்ப நல்லது இதெல்லாம். ஃபைபர் ரொம்ப அதிகமாக இருக்கிறனால மலச்சிக்கலுமே பல பிரச்சனையும் நல்லது. ட்ரீட்மெண்ட்லாம் சொல்ல வரல, இப்போதைக்கு பிச்சுட்டு வராங்க. பிச்சு போய் கீழே காட்டுறேன். நல்லா பழுத்துருச்சு போல இருக்குங்க. அதனால் ரொம்ப கொஞ்சம் அழிஞ்ச மாதிரி இருக்குது. அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. நான் வந்து உக்காந்துட்டேங்க மேலே. நல்லா செம்மையாக இருக்குது. நான் இதுக்கு வந்து இந்த மரத்தெல்லாம் வெட்டிடணும், ரொம்ப வீட்டுக்கு இடைஞ்சலாம். பரவாயில்ல, ஓரளவு கூலிங்காக இருக்குது. தென்னை மரத்துலேருந்து காய் விழுந்தாலும் மண்டையில் விழாத அளவுக்கு காப்பாற்றுது. கடையில் போய் கேட்டிங்கன்னா கால் கிலோ வந்து எவ்வளோ நானூறுரூவாயோ என்னமோ சொன்னாங்க. ட்ரை ஃப்ரூட் அத்தி ஃபிக்கு. அது ட்ரை ஃப்ரூட் ரெடி பண்ணால் நமக்கு வந்து அந்த டீஹைட்ரேட்டர் வேணும். அந்த டீஹைட்ரேட்டர் இப்படி நான் ரேட் பார்த்தேன், மினிமம் பத்தாயிரத்துலேருந்து இருபத்தேழாயிரம் ரூபாய் வருது. நம்ம ரெகுலராக அதை ஒரு பிஸ்னஸாக பண்ணலாம், வாங்கலாம். இப்போ வீட்டுக்காகலாம் வாங்கி அதை ஒன்றும் பண்ண முடியாது, டியூவில் போட்டு தான் வாங்கணும். அது சீசன் சீசன் இந்த மாதிரி நிறையா கிடச்சதுன்னா கண்டிப்பாக நான் வாங்கி பண்ணுவேங்க. ட்ரை ஃப்ரூட் ரொம்ப கம்மி ரேட்டு கொடுப்பேன் எல்லாருக்கும். ட்ரை பண்ணணும். பாருங்கள் எவ்வளோ இருக்குன்னு. என்னடா அதெல்லாம் பார்த்ததே இல்லைன்னு கேட்காதீங்க. இதெல்லாம் ரொம்ப ரேர் ஃப்ரூட். நீங்கள் எங்கேயாவது பார்த்தீங்கன்னா ரோட்டு ஓரத்தில் விட்டு போயிடுங்க. எவனா கடைக்காரன் வச்சு விற்கும்போது ஆயிரம் ரெண்டாயிரம் விற்கும்போது அதோட வேல்யூ தெரியும். எல்லா பொருளுமே அப்படி தான், ஈஸியாக கிடைச்சா அதோட வேல்யூ தெரியாதுல்ல. என் ஒய்ஃபுக்கும் அப்படி தான். ஆனால் நான் அப்படி கிடையாது. இதெல்லாம் எடுத்துகிட்டு போவேன், பவுடர் பண்ணி வச்சுக்குவேன், எல்லாம் ட்ரை ஃப்ரூட் ட்ரை பண்ண ரெடி பண்ணுவேன். போய் பிடிச்சிட்டு வந்துட்டாங்க. அரை கட்டை போயிருந்தது, பிடிச்சிட்டு வந்துட்டாங்க. இது அடுத்தது இதை வந்து நம்ம பவுடருக்கும் இப்போ ஜூஸ் அடிக்கணும். வந்து ஜூஸ் குடிக்குமா? இனிப்பாக இருக்குங்க பழம், நல்லாயிருக்கு.
இங்க பாரேன்,
அவன் என் ஒய்ஃபு சாப்பிட்ருக்கா, சிவாவும் சாப்பிட்ருக்கான். எல்லா பழமும் ரொம்ப இனிக்காது. இந்த மாதிரி அழிஞ்சு போய் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது பார்த்தீங்களா, அது அழிக்கும், கொஞ்சம் நல்லாயிருக்கும். இப்போ இதை அரைக்கும் போதே ம் சாப்பிடலாம், நல்லது, ரொம்ப நல்லது.
நான் சாப்பிடலாமா மாமா?
இதை அரைக்கும் போது அது மாதிரி இது கூட வந்து முடிஞ்ச அளவுக்கு பனங்கற்கண்டு அந்த மாதிரி ஏதாவது ஹெல்த்தியான ஒரு ஐட்டத்தை சேர்த்து அரைக்கணும். அப்போ தான் நம்ம டீலேயோ பால்லையோ போட்டு குடிக்கும்போது ரொம்ப நல்லாயிருக்கும். எல்லாம் குடிக்கலாம். ரெடி பண்ண போகிறேன்.
என்னது பனங்கற்கண்டு போடணும்?
என்ன ம் போட்டால் எக்ஸ்ட்ரா இனிப்பாக இருக்கும். அப்படியே பாலில் டேரெக்டாக போட்டுக்கலாம். நான் இதை அரைச்சி வச்சுட்டு ரெண்டு கிலோ மூணு கிலோ அரைச்சி வச்சுட்டு தெருவில் நிறையா பேர் கொடுத்தேன். அப்பப்போ டீயில் போட்டு குடிப்பேன், இல்லைனா பாலில் போட்டு வடிகட்டி குடிப்பேன். அந்த கலர் டீயோட கலர் மாறிடும். ஹார்லிக்ஸில் என்ன ஸ்மெல் வருதோ சேம் ஸ்மெல் வரும். அதாவது நாட்டு மருந்து கடையில் வாங்குறது எப்படி என்னன்னு தெரியல, வாங்கினதில்லை. ஆனால் நான் அரைச்சதில் ஹார்லிக்ஸில் வர்ற மாதிரி ஸ்மெல் வரும். பாலே குடிக்க சூப்பராக இருக்கும். வேறு வீட்டு உள்ளே இவ்வளோ குப்பையை சேர்த்து வச்சிருக்கா, பத்தாதுன்னு இப்போ காட்டுறேங்க. வாமா, இந்த சங்கம் அதை கொண்டு இங்கே சேர்த்து வச்சிருக்கா. இந்த அன்னைக்கு பீச்சு போனப்ப எடுத்து பார்த்தீங்களா அந்த சங்கு. இவ்வளோ குப்பை ஒரு வீட்டில் கிடக்குமா? இது என் வண்டிக்கு சம்மந்தப்பட்ட பொருள் இதெல்லாம்.
ஆ நீ தான் போட்டு வச்சிருக்க.
ஏன் அதெல்லாம் நான் எடுத்து யூஸ் பண்ணல, இதெல்லாம் யூஸ் பண்ணாத நான் இப்போ மேடமுக்கு முதுகு வலிக்குது இடுப்பு வலிக்குதுங்கிறாங்க.
கட்லு தாங்க இவ்வளோ நல்லா அடைச்சிக்கிட்டு கிடந்து.
கால்சியம் மாத்திரை போட்டால் அவங்களுக்கு இதாகும். அதனால தான் எனக்கு கோவம் வந்து நம்ம போய் திட்டுறது. வீட்டை ஓரளவு சுத்தம் பண்ணி முடிக்க பன்னெண்டு மணி ஆயிடுச்சுங்க. ஏன்னா அவ்வளோ குப்பை வச்சுருந்தா போட்டு எல்லாத்தையும் ஏரியில் கொளுத்தி வச்சுருக்கேன். இது பாட்டி வந்திருக்காங்க, கடலை எதாவது எடுத்துகிட்டு வந்திருக்காங்க, ஏதோ கொடுத்தாங்கன்னு உரிச்சிட்டு இருக்காங்க. அப்புறம் வந்து அட்டைலாம் இருந்தது எங்கள் வீட்டில் கொஞ்சம் வேஸ்ட்டு, எல்லாம் கொண்டு போயிட்டு நாற்பது ரூபாய்க்கு போட்டு வந்தாங்க. ஃப்ரிட்ஜ் அட்டையும் அது டிவி அட்டையை நான் போடல, என்னைக்காவது நாங்கள் ஒரு வேளை மாறணும்னா தேவைப்படும் அப்படின்ட்டு. ஆ ஏன் அது என்ன நாற்பது ரூபாய்க்கு போட்டது வெளில சொல்லாங்க இல்லையா? பார்த்தீங்களா?
ஏ அறிவு கட்டவன, நான் வேற என்னமோ சொல்ல வந்தோம்.
அந்த அத்தி பழத்தெல்லாம் வந்து இன்றைக்கி முடிஞ்ச அளவுக்கு ரெடி பண்ணிடணுங்க. ஒன் டைம் வீணாக்கிட்டேன், இந்த டைம் வீணாக்க மாட்டேன். இவர் வீடு கட்டுறாருங்க. சிவா வந்து ஏபிசிடி கற்றுக்கிட்ட காரணமே இந்த பசில் தான். இந்த பசிலில் பா பார்த்து பார்த்து ஏபிசிடின்னு கரெக்டாக அப்பயே எடுப்பான். எப்போன்னு பார்த்தீங்கன்னா ஒரு மூணு வயசுலேருந்து நான் மூன்றரை வயசுக்குள்ளேயே அவன் ஏபிசிடியை கற்றுட்டான். சொல்கிறத கரெக்டாக எடுத்துருவான் போய். பட் ஆனால் ஆறு வயசு இன்னும் பிள்ளைக்கு எழுத தெரியல. ஒன் டூ த்ரீ அப்படி தான் எழுத தெரியல. ஆக்கானிச்சா எல்லாம் ஓரளவு இது பண்ணுறான். அவ்வளோக்கு எழுதவும் வரல, ஆடுறான் சொல்லவும் தெரியல. சொல்லி கொடுத்தா பய பிள்ளைக்கு இன்ட்ரெஸ்ட் வர மாட்டேங்குது. இதை பசில் வாங்கி கொடுத்து தான் அவனை திரும்ப அதில் கரெக்ட் பண்ணுவான். நம்ம மாமரம் பார்த்தாங்க நல்லா பூ வைக்க ஆரம்பிக்குது. அதுதான் தேவையில்லாத கிளை மேல் கிளையெல்லாம் வெட்டி விட்டேன். போன வருஷமே ஒரு இருபது கிலோ காய்ச்சது, எல்லாத்தையும் குள்ளாய் தான் வீணாக்கணும். வீட்டில் அது இதுன்னு சாப்பிட்டோம். இந்த வருஷம் ஒரு ஐம்பது கிலோவாவது காய்க்கணும். அந்தளவுக்கு வெட்டி விட்ருக்கேன். அடியில் கொஞ்சம் எடுத்துகிட்டு எரு வச்சு விடணும். இந்த மரம் எல்லா சீசன்லையும் காய்க்குது. மரம் மூச்சு வாங்குது ரொம்ப நாள் மரம் ஏறினதுக்கு இருக்கும். ஒரு வழியாக எல்லா வேலையும் முடிஞ்சிச்சுங்க. விறகெல்லாம் வெட்டியாச்சு. மேடமுக்கு இன்றைக்கி தான் ஞானோதயம் வந்து இங்கே பாருங்கள் புளி காய வச்சுருக்காங்க. அந்த புளியை புளி கருப்பாக இருக்குன்னா அது ரொம்ப நாள் ஆகிடுச்சு எடுத்து வந்து, அதனால் அப்படி இருக்குது. இங்கே எவ்வளோ குச்சி விட்டு வந்தால் என்ன கதை காட்டும். விறகு எப்படியும் ஒரு இருபது இருபத்தஞ்சு நாள் எரியும். சுடுதண்ணி போடுறதுக்கு தாங்க. இந்த மாசி மாதம் முடிகிற வரையும் பனி ஓவராக இருக்கும். பாப்பாவுக்கு சுடுதண்ணி தான் ஊற்றணும், இல்லை உடம்பு சரியில்லாமல் போயிடுமா புலம்பிட்டே இருந்தா இல்லை இல்லைன்னு சொல்லி. இப்போ மெயினாக அதுக்காகவே தான் போயிட்டு எங்கள் அப்பா வர சொல்லி போய் பிடிச்சி ரெண்டு பேரும் பொழந்து எடுத்துகிட்டு வந்தோம். அப்புறம் என்னம்மா அப்புறம்
அப்புறம் ஒண்ணும் இல்ல.
இந்த விளாக் அவ்வளோதாங்க. இன்னொரு வீடியோலாம் மீட் பண்ணலாம்.
இனிமே அங்க இல்ல ஒண்ணும்.
பாய்ங்க. ம்.
டேய்.